சூரி என்ன சார் பெரிய அழகனா? காமெடி நடிகன் சூரி பரோட்டா துண்ணு பரோட்டா வாத்துன்னானு அவன் காமெடி பண்ணிட்டு இருந்தான்.
எனக்கு நீங்கள் கொடுக்குற இந்த ப்ரெஸ் அண்ட் மீடியா நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு சப்போர்ட் ரொம்ப பெருசு and I mean it. So இந்த படத்துக்கும் எங்கள் இந்த கைலன் திரைப்படத்துக்கும் எங்களோட காஸ்ட்டுக்கும் இந்த க்ரூக்கும் இந்த ஒரு படத்துக்கும் உங்களோட எல்லாரோடையும் சப்போர்ட் இருக்கும்னு அந்த ஒரு நம்பிக்கையோட ஆஹ், தான் இப்போ நான் இந்த மேடையில் நின்றுட்டு இருக்கேன். ஆம், இந்த படம் வெளியில் வரும்போது எல்லாரும் சொன்னாங்க, மேடையில் பேசும்போது சொன்னாங்க, like there is a pain behind every ரிலீஸ்னு. I've seen a director <laughs> struggle for it. நம்ம ப்ரொடியூசர் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி I've seen them struggle for it. So இந்த ஒரு ஸ்ட்ரகிள், இதோட பெயின் வந்து அதோட ரிலீஸ் ஆகும்போது ஆஹ், அது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்னு நம்புறேன். ஸோ ஆஸ் யூஷுவல் தான் கேட்க உங்ககிட்ட ஒரு ரிக்வெஸ்ட் தான் இருக்கு. இந்த படத்துக்கும் எங்களோட இந்த டீமுக்கும் உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. அது பண்ணுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. Thank you so much.
வணக்கம். ஆம், ஆஹ் இன்னைக்கு வந்து ஆஹ் ரொம்ப முக்கியமான ஒரு நாள் எங்கள் எல்லாருக்குமே. அண்ட் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் இன்னைக்கு. கைலனோட trailer and July twenty fifth இந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆம், எல்லாரும் சொன்ன மாதிரி நிறையா ஹார்ட் ஒர்க், நிறைய பேரோட பேஷன் அண்ட் லவ் இந்த படத்தில் இருக்குது. அண்ட் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல்னு சொல்லலாம். Because எல்லா ஆக்டர்ஸுக்குமே ஒரு ஆஹ் ஒரு கனவு இருக்கும், ப- கனவு இருக்கும் பொதுவாக, நம்மளை வந்து ஆஹ் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ற ஒரு கனவு. ஆம், எனக்கு நான் ஒரு ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கேன். அண்ட் இன் இப்போ வந்து ஒரு சாலிடான ஒரு கேரக்டர் கொடுத்து, ஆம், ஒரு ஸ்க்ரீனில் ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் கொடுத்து ஆஹ் வர படம் எனக்கு மொத படம் கைலன் தான். ஸோ அதுக்கு I am very very thankful to the director. And audition பண்ண போனப்போ எனக்கு பெருசாக ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்னு இல்லை. அது எதுவுமே பார்க்காம ஃபுல்லாக ஆடிஷன் மட்டும் பார்த்து, ஓகே இவங்களால பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கையோட எனக்கு இந்த ரோல் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks sir, Ajith sir. And my extended gratitude to the producer sir. Thank you for making me part of this film. And everyone who I worked with, uh, thank you so much for being so kind and <laughs> so generous. Um, உண்மையிலே ரொம்ப ஸ்பெஷலான கோ ஆக்டர்ஸ். அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக படம் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much.
Press media நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல பிடிஎஸ் அரசகுமார் சாருக்கும் அருள் சாருக்கும் பெரிய நன்றி. ஏன்னா இந்த படத்தில் எனக்கு ஒரு நல்ல முக்கியமான ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. இந்த வருஷத்தோட என்னோட ரெண்டாவது ரிலீஸ் இது கைலான். ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்க படம். ஏன்னா ஒரு நல்ல அருமையான ஒரு கேரக்டர். அதுக்கு அரசகுமார் சாருக்கும் அருள் சாருக்கும் பெரிய நன்றிகள். மேடையில் அமர்ந்திருக்க எல்லாருக்குமே ஜாம்பவான்களுக்கு முதல் கண் வணக்கம்.
ஒரு நல்ல கேரக்டர் கைலான், நல்ல படம் எதிர்பார்த்துட்ருக்கேன். கூட சீக்கிரம் நான் கேட்டுட்டு இருப்பேன் அஜித் சார் எப்பவுமே, சார் எப்போ சார் ரிலீஸ், எப்போ ரிலீஸ்னு. வந்துடும் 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 கண்டிப்பாக வந்துடும்னு. இப்போது கௌரவ் சார் சொன்ன மாதிரியும் தனஞ்சா சார் சொன்ன மாதிரியும் ஒரு படம் எடுத்து படம் கொண்டு வந்து திரை கொண்டு வந்து அந்த போராட்டங்கள் மிகப்பெரிய போராட்டமாக இருக்குது. அது எவ்வளோ வருஷமானாலும் கண்டென்ட் ஜெயிக்குன்றது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. ஆனால் என்ன நல்ல கண்டென்ட் நம்ம கொடுத்தாலுமே ப்ரொடியூசர் ஒரு படம் ஃபினான்ஸ் வட்டிக்கு வாங்கி படம் வந்து எடுத்து ப்ரொடக்ஷன் பண்ணி படம் ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே அது ஒரு ஒரு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷம் ஆகுது, அதுக்கு வட்டி வருது. ஏன்னா எல்லாமே ப்ரீ ப்ரொடக்ஷன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் உட்காந்து என்னதான் நம்ம ஸ்கெட்சு போட்டாலுமே பப்ளிசிட்டிக்கு ஒரு விஷயத்தை கோட்டை விட்டுறாங்க நிறைய நிறைய படங்கள். அதில் தான் நிறைய படங்கள் அடிபடுது. கண்டென்ட்டாக வந்தாலும் இல்லை வேர்ட் ஆஃப் மவுத்தில் படம் ஜெயிக்கணும். அது ஒரு நூறு படங்களில் ரெண்டு மூணு படங்கள் ஏற்படும். ஸோ அதே மாதிரி ஒரு நல்ல படங்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ அதில் அந்த லிஸ்ட்டில் வந்து கைலான் கண்டிப்பாக இருக்குது. ஸோ ஹரி அவர் மற்றும் ஹர்ஷா, எடிட்டர் அஸ்வின் அவர்கள் எல்லாருமே இதில் நடித்த நிறைய பேருக்கு வந்து அருள் சார் வந்து நிறைய நிறைய புதுமுகங்களுக்கு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்ன நடந்தாலும் எவ்வளோ படங்கள் வந்தாலும் அஜித் சார் எவ்வளோ படங்கள் நடித்தாலும் டைரக்ட் பண்ணாலும் சரி, இது மாதிரி அப்கமிங் நிறைய ஆக்டர்ஸ்க்கு நிறைய கதாபாத்திரங்கள் கொடுக்கணும். ஸோ வேண்டிகிட்டு இருக்கோம். அப்புறம் சிவதா அவர்களுக்கு ஸ்பெஷல் கங்க்ராச்சுலேஷன்ஸ். ஏன்னா நிறைய படங்கள் வந்து அவங்க தேர்ந்தெடுத்து நடிக்கிறாங்க. ஸோ அதில் இந்த படங்கள் வந்து வித்தியாசமான படமாக வரட்டும். ஏன்னா நாங்கள் எல்லாமே இந்த கூட்ஸ் ட்ரெயின் மாதிரி ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இந்த படம் ஜெயிச்சா நிறைய பேர் அவருக்கும் நிறைய ப்ரொட ப்ரொடக்ஷன் கம்பெனி வரும், எங்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் அமையும். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கௌரவ் சார் சொன்ன மாதிரி இந்த படத்தோட ட்ரெய்லர் கடைசியில் ஒரு கண்டென்ட் இருக்குது. போராடணும், போராடினா மட்டும்தான் வாய்ப்புகள் கிடைக்குன்ற இது எல்லா விதத்திலும் அடங்கும் அது. ஸோ வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. அன்பே சிவம். கைலான் படம் ஹிட்டை நோக்கி நகரணும். Thank you.
சூரி என்ன சார் பெரிய அழகனா? காமெடி நடிகன் சூரி பரோட்டா துண்ணு பரோட்டா வாத்துன்னானு அவன் காமெடி பண்ணிட்டு இருந்தான். தம்பி, அன்பான தம்பி, அதனால அவன் என்ன பண்றான் சார்? ஒரு நாலஞ்சு படம் சக்சஸ் சார். என்ன கதை இருந்தது, அதுல குடும்பம் இருந்தது, கிளாமர் கிடையாது, வல்கர் கிடையாது, குரூப் டான்ஸ் கிடையாது, ஒரு பெரிய ஃபைட்டு கிடையாது, கதை இருந்தது, நல்ல குடும்ப கதை இருந்தது. அதனால கதைகள் கிராமத்துல கொட்டி கிடக்கு சார், ஒவ்வொரு வீட்டில் இருக்கு சார், வீதியில இருக்கு சார். என் அருமை தம்பிகள் வர்ற டைரக்டர்ஸ் தமிழ் பண்பாடு குறையாத தமிழ் கலாச்சாரமிக்க படங்களை எடுங்க. இப்ப நிறைய குடி பெருகிடுச்சு, அராஜகம் அதிகமாச்சு, கொலை கொள்ளை அதிகமாகுதுன்னு எல்லாரும் கத்துறாங்க. நடக்குது, ஒன்று ரெண்டு நடக்குது. அதுக்காக சட்டம் ஒழுங்கு ஒன்றும் கெட்டு போகல, வழக்கமா நடக்கிற மாதிரி நடக்குது. அது குடி போதையும் ஒரு காரணம். இன்னைக்கு பல டைரக்டர்ஸ் பெண்கள் ஹீரோயினை குடிக்கிறத காட்டுறான் சார் நிறைய படத்தில் சார். ஹீரோயினை குடிக்கிறா சார். அது தயவுசெய்து வேண்டி கேட்டுக்கிறேன், பெண்கள் தான் இந்த குடும்பத்தை காப்பாற்றுற தெய்வங்கள். புருஷன் எப்படி அப்படி கெட்டு போனா கூட தாய்மார்கள் தான் நம்ம குடும்பத்தை காப்பாத்திட்டு இருக்காங்க, குழந்தைகளை காப்பாத்துறாங்க, படிக்க வைக்கிறாங்க. அதனால வர்ற டைரக்டர்ஸ் சமுதாயம் இன்னைக்கு கெட்டு போகுது. இப்போ பாரு, அஞ்சாறு நாளா ஒரு போதை, ஒரு சினிமா போதை ஓடிக்கிட்டு இருக்கு. அது போட்டோம். ஆனால் நல்ல கொள்கை உள்ள படங்களை அற்புதமா எடுங்க. இந்த படம் அற்புதமா தூய்மையா தமிழ் பண்பாட்டை சொல்லக்கூடிய ஒரு த்ரில்லர் என்பதை சொல்லி ஒரு சின்ன விஷயம், தனஞ்சயன் என்ன சிஎம்மோட இருக்கிற என் தம்பி பி டி அரசகுமார், பாக்யராஜ் எல்லாருக்கும் ஒன்னே ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். இருநூறு கோடி, முந்நூறு கோடி, நூறு கோடி சம்பளம் வாங்கி ஐநூறு கோடியில படம் எடுக்கிற படத்துக்கும் வேலை செய்யற தொழிலாளருக்கு அந்த நூ ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரம், ஐயாயிரம் சம்பளம். இந்த படம் எவ்வளோன்னு கேட்டேன், ரெண்டு கோடி. நியாயமான செலவு. தப்பு? அற்புதம் தம்பி. எத்தனை நாள் ஷூட்டிங் கேட்டேன், முப்பத்தி நாலு நாள். பிரமாதம். அதை விட ஒன்றும் குறைச்சி பண்ண முடியாது. இதை வேலை செய்தாங்கள தொழிலாளி, ரெண்டு கோடி மொத்தத்தை படம் எவ்வளவு சம்பளம் கொடுத்தோம்? அந்த முந்நூறு கோடியில தயாரிக்கிற படம் வேலை பார்க்குறாங்க தொழிலாளி, நூறு கோடி இருநூறு கோடி சம்பளம் வாங்குற ஹீரோ, அந்த தொழிலாளிக்கும் இதே சம்பளம். இந்த முந்நூறு ரெண்டு கோடியில படம் எடுக்கிறவங்களும் ஒரே சம்பளம். சரி, ஐநூறு கோடியில் எடுத்த படம் தியேட்டர்ல போகும்போது நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு, நூறு ரூபா டிக்கெட்டு. இந்த கையில் எனக்கும் நூ இரநூறுவா நூறுரூவா டிக்கெட்டு, நூற்றம்பது ரூபா. எப்படி ஏழைங்க படம் பார்க்க வருவாங்க இந்த படத்துக்கு? அதனால் மாண்புமிகு தமிழக முதல்வரை இதை நான் ஒரு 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 ஏதோ தவறா சொல்லலை, ஒரு வேண்டுகோளா, தொழிலாளிக்கு இப்ப இருக்கிற சம்பளம் இருக்கட்டும், இந்த முந்நூறு கோடி நானூறு கோடி படத்துக்கு கொஞ்சம் ஏற்றி கொடுங்க. சினிமாவில் சின்ன படங்களுக்கு அறுபது ரூபா டிக்கெட்டு, எண்பது ரூபா டிக்கெட்டு அப்படி ஆக்கினா ஏழைங்க உள்ள வருவாங்க, படம் பார்ப்பாங்க. அப்போ சின்ன ப்ரொடியூசர் வாழ்வாங்க. இப்போ என் தம்பி இந்த படம் ஜெயிக்கும், போட்ட பணம் வரும், அவன் திரும்பி இன்னொரு படம் எடுப்பான். அவன் தொடர்ந்து இனிமே படத்தை விட மாட்டான், படம் எடுப்பான், சாதிப்பான், மிகப்பெரிய ப்ரொடியூசர் பேர் எடுப்பான். நான் அவன் கூட சின்ன வேஷத்தில் நடிப்பேன். கொடுப்பியா?
இந்த கைலன் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். இதில் நடித்தவர்கள் பாருங்க, நிறைய படத்துல ஹீரோயினிங்க வரவே மாட்டாங்க ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு. இதில் நடித்த நடிகர்லாம் வந்திருக்காங்க. உங்களை நான் வாழ்த்துகிறேன். போகணும் படம், நீ நடித்த படம்னா அந்த ப்ரொமோஷனுக்கு போகணும். ஹீரோ நான் போக மாட்டேன், அதுக்கு பணம் கேட்குறாங்க சார். சம்பளம் வாங்குறது டப்பிக்கு முன்னால சம்பளம் வாங்கிடுறான். ப்ரொடியூசரை கேடு கெட்டாலும் பரவாயில்ல, எனக்கு நீ டப்பிக்கு முன்னால பணத்தை விட்டுன்னு வாங்கிடுறான். ப்ரொமோஷன் கூப்பிட்டா அதுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கேட்குறாங்க. இந்த அக்கிரமம்லாம் ஒழியணும், நல்லது நடக்கணும், சினிமா செழிக்கணும், ஆடியன்ஸுக்கு நல்ல படங்களை கொடுக்கணும். அந்த வரிசையில் கைலன் மிகப்பெரிய வெற்றி பெற்று சாதனை படைக்கணும். என் தம்பி பி டி அரசுகுமார் அரசியல்வாதியாக மட்டுமல்லாமல் ஒரு நல்ல தயாரிப்பாளராக வளரும். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.